சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இன்று கால் வலி, இது நிறைய பேருக்கு ஒரு ஐம்பது வயசை கடந்த நிறைய பேருக்கு கால் வலிக்குது, கால் பிடிச்சு விடுங்க, கால் நரம்பு இழுக்குது. அப்புறம் சிலருக்கு கால் வீக்கம். இப்போ இது வந்து பரவலாக இருக்கிறதுனால இது இதை பற்றின நிறைய உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட்டு எங் மருத்துவ முறையில், சித்த மருத்துவ முறையில் குறிப்பாக இதை எப்படி அணுகணும், இதுக்கு எப்படி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு டாக்டர் கன்சல்டேஷனே இல்லாமல் எப்படி ஒரு பராமரிக்கணுன்றது ஒரு ப்ரிலிமினரியான முயற்சி தான் இது. மற்றபடி நீங்கள் மருத்துவர்களை அணுகி இதுக்கு இந்த வீக்கத்துக்கோ வலிக்கோ காரணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு ஹோம் ரெமெடி மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, கால் நரம்பு வலிக்கிறதுல பல காரணங்கள் இருக்குது. முக்கியமாக நம்ம காலில் என்னெல்லாம் இருக்குது நீங்களே பாருங்கள். தசைகள், இரத்த குழாய்கள், நரம்புகள், அப்புறம் லிம்பாட்டிக்கின்ற நிணநீர் குழாய்கள். இப்போ இதில் என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கோ அதை தகுந்த மாதிரி இது வலி இருக்கும். வலின்றது ஒரு காமன், ஒரு பொதுவானது. பட் காரணிகள் நரம்பு டேமேஜாக இருக்கலாம், இரத்த குழாய்களுடைய இரத்த சுற்றோட்டம் குறைபாடு இருக்கலாம், சில நேரங்களில் நிணநீர் குழாய்களில் பிரச்சனை இருக்கலாம், வெகு சிலருக்கு காலில் இரத்த குழாயில் சின்ன சின்ன இரத்த கட்டுக்கள், அடைப்புகள் கூட இருக்கலாம். இப்போது முதல்ல வலி, அப்புறமா வீக்கம். இப்போ இந்த வலின்றது பரவலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கான கால் வலி வேறு, சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கான கால் வலி வேறு. இப்போ முதல்ல சர்க்கரை உள்ளவங்களுக்கே சொல்லுவேன், ஏன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை இருக்குது. என்னென்னா, நரம்புகளுக்கு தேவையான வைட்டமின்கள் குறையிறதுனால நரம்பு டேமேஜே ஆகுது. என்ன வைட்டமின்கள்? பி டுவெல், பி ஒன், இந்த மாதிரி முக்கியமான ஒரு விட்டமின். இல்லைன்னா B one, B six, B twelve plus B one, இதெல்லாம் நம்ம பொது ஜனங்களுக்கு புரியாது இல்லைங்களா? அதனால் இந்த நரம்புகளுக்கு தேவையான உணவுகள் என்ன, பழங்களில் என்ன, காய்கறிகளில் என்ன, தானியங்கள் என்ன, அது சர்க்கரையை வந்து உயர்த்தாமல் இந்த நரம்பு டேமேஜுகளுக்கு தேவையான ஃபுட்ஸ் என்ன, அது சர்க்கரை உள்ளவங்களுக்கான அட்வைஸ். இப்போ சர்க்கரை நோயே இல்லாதவங்களுக்கும் அந்த கால் வலி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தனியாக வந்து ஃபுட் சோர்ஸ், அதாவது உணவில் நம்ம கிடைக்கிறத சொல்லிடுவோம். முக்கியமாக வீக்கத்தையும் இதில் சேர்த்துக்கணும். வலி இருக்கும், ஒரு சிலருக்கு வலியோட வீக்கமும் இருக்கும். வீக்கத்துக்கான காரணிகள் வேறு. இப்போ வீக்கத்துக்கான முக்கிய காரணி ஐந்து உறுப்புகள். முக்கியமான உறுப்பு கிட்னி, அடுத்த உறுப்பு ஈரல் லிவர், அடுத்தது ஹார்ட்டு. இது மாதிரி மண்ணீரல் காரணமாகவும் வீக்கங்கள் வரும். நம்ம உள் சுரப்பிகள் ஏதாவது பாதிச்சிருக்கா, அதனால் அந்த கால் வீக்கம் இருக்குதான்றத பொதுமக்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த கால் வீக்கத்தில் விரலை வச்சு அந்த பள்ளத்தை அழுத்துங்க. அழுத்துனீங்கன்னா அந்த பள்ளம் ரொம்ப நேரத்துக்கு இருக்குது, அதுக்கப்புறம் தான் அது சமமாக வருதுன்னா இதை டாக்டரை பார்த்து இந்த கால் வீக்கம் ஏதோ ஒரு சுரப்பி கோளாறால் இருக்குன்றதை நீங்கள் மருத்துவர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் அந்த பள்ளத்தை அழு வீக்கத்தை அழுத்துனா அந்த பள்ளம் உடனே ரிலீஸ் ஆகிடுதுன்னா இது கூடுமான வரைக்கும் அந்த சுரப்பிகள் எதுவும் பாதிக்கப்படலை. அவசரப்பட்டு நம்ம இதுக்காக பெரிய பதட்டம் அடைய தேவையில்லை, பொறுமையாக டாக்டரை பார்த்துக்கலாம். இது இந்த வீக்கத்துக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமானது. நாமளே அந்த வீக்கத்தில் விரல் வச்சு அழுத்தி அந்த பள்ளம் ரொம்ப நேரம் இருந்தால் கன்சல்டிங், டாக்டர் கன்சல்டிங் அவசியம். அந்த பள்ளம் வந்து அழுத்தின உடனே ரிலீஸ் ஆகிடுதுன்னா நம்ம காலில் இருக்கிற ரத்த குழாய்களினுடைய ஸ்டிஃப்னஸ், அது குறிப்பாக சுகர் உள்ளவங்களுக்கு அந்த ரத்த குழாயினுடைய வலிமை குறைஞ்சி காலில் இருக்கிற கெட்ட ரத்தம் ஸ்லோவாக ஹார்ட்டுக்கு பொறுமையாக இதயத்துக்கு ஏறுது. அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய தேவையில்லைங்க. நைட்டில் ரெண்டு தலகாணி உயரம் காலுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு, இரவில் சொல்கிறேன், பகலில் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வச்சுட்டு அந்த தண்ணி ரிட்டன் ஆனாலும் நம்ம ஏஞ்சி உடனே நடந்துடுறோம். நம்ம ஏஞ்சி உடனே நடந்துடுறதுனால திரும்பவும் அந்த வாட்டர் கீழே இறங்கிடும். அதனால் இரவில் தூங்குறதுக்கு முன்பு இரண்டு தலையணை உயரம் வைத்து காலை வைத்தால் இந்த நம்ம வீக்கத்தை அழுத்தினா பள்ளம் விழாமல், அதை அழுத்தினா லேசாக பள்ளம் விழுது, உடனே இந்த பள்ளம் வந்து ரிலீஃப் ஆகிடுது. அதுக்கு இந்த தலையணை வைப்பது ஒன்று. அடுத்து ஷாக்ஸ் விற்கிது காலுக்கு, அது போட்டுக்கலாம். இது வந்து இந்த வீக்கத்துக்கு. அடுத்தது வலிக்கு முதல்ல தடவுற மருந்து. இது என்னென்னா சித்த மருத்துவத்தில் கற்பூராதி தைலம் அப்படின்னு ஒரு எண்ணெய். இதை வந்து நீங்களும் தயார் பண்ணிக்கலாம். மருத்துவ கடைகளில் நீங்கள் சித்த மருந்து கடைகளில் கேட்டால் கற்பூராதி தைலம்னு கிடைக்கும். இதை லேசாக கரண்டியில் ஊற்றியோ வெசல்ஸில் ஊற்றியோ லைட்டாக ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிங்கனாலே இந்த கால் வலி வந்து கூடுமான வரைக்கும் குறைஞ்சிரும். தயார் பண்ணுறது வேறு எதுவும் இல்லைங்க. அதாவது ஒரு நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுறோம். ஒரு டீஸ்பூன் ஓமம், ஜீரகம் அல்ல ஓமம் ஒரு டீஸ்பூன் போடுறோம். இதை ரெண்டுத்தையும் காய்ச்சுறோம். காய்ச்சி இளம் சூடாக இருக்கும்போது இறக்கி வச்ச பிறகு நாம் ஒரு கட்டி கற்பூரம் எவ்வளோன்னா இப்போ நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் ஓமம், கட்டி கற்பூரம் நான் சொல்கிறேன் டீஸ்பூன் அளவில் ஒரு ஒரு ஸ்பூன். இது என்னென்னா அடுப்பில் எண்ணெய் இருக்கும்போதே கற்பூரம் போட்டிங்கன்னா பற்றிக்கும். அதனால் பெட்டர் என்னென்னா வெசல்ஸில் வச்சு அந்த தேங்காய் எண்ணெயை காய்ச்சி அதில் நாம் ஏற்கனவே ஓமம் போட்டிருக்கோம். அப்புறம் இறக்கி வச்சுட்டு பிற்பாடு அந்த கற்பூரத்தை பொடிச்சு போடணும். இதுக்கு பேர் கற்பூராதி தைலம். இதை நம்ம ஹோம் ரெமடியில் எல்லா வலிகளுக்கும் கேட்கும், தசைப்பிடிப்பு உள்பட. குறிப்பாக கால் வலிக்கு நல்லா கேட்கும். இதை முதல்ல டெம்பரவரியாக நம்ம செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் கேட்கலாம், மருத்துவர்களை நீங்கள் அணுகிக்கணும். இது முக்கியமானது. அடுத்தது வீக்கத்துக்கு சித்த மருத்துவத்தில் அசத்தலான ஒரு மருந்துங்க, காவிக்கல் பற்று. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே காவிக்கல் அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல அக்கிக்கு அக்கி வந்தால் தடவுவாங்க. இது பிரமாதமாக ஒர்க் பண்ணும். இதுக்கு மேலே மருத்துவம்லாம் இருக்குது, மூசாம்பரம் பற்று அந்த மாதிரி பெரிய பற்றுகள் அது மருத்துவர்கள் செய்வாங்க. ஹோம் ரெமடியில் காவிக்கல், இது கல்லாவும் கிடைக்கிது, பவுடராகவும் கிடைக்கிது. ஜவுத்தால் பாக்கெட்டில் நாட்டு மருந்து கல்லை கேட்டால் காவிக்கல்னு கொடுப்பாங்க. அதை தண்ணியில் அப்படியே குழப்பி அப்படியே காலுக்கு தடவிட்டு, இரவு தடவிட்டு காலையில் இது துணியில் கரை பிடிக்காது, எக்காரணம் பண்ணாலும் தோல் பாதிப்பை ஏற்படுத்தாது, அலர்ஜி வராது. இது என்ன செய்யுன்னா அவங்க காலில் இருக்கிற வாட்டரை இழுத்துரும். சரிங்க, எனக்கு நாட்டு மருந்து கல்லை வாங்குற அளவு கூட வசதி இல்லைன்னா அதை விட சீப் அண்ட் பெஸ்ட்டு புற்று மண். இப்போ இந்த புற்று மண்ணுன்னு தெரியும் உங்களுக்கு. சில இடங்கள்ல புற்று மண் கட்டியிருக்கோம், அப்படியே கோபுரம் கோபுரமாக கட்டியிருக்கோம். அந்த புற்று மண்ணையே நீங்கள் கலெக்ட் பண்ணி தண்ணியில் கரைச்சி அது ஒரு பற்று போட்டிங்கன்னா இந்த கால் வீக்கம் கண்டிப்பாக குறையும். இது ரெண்டு தான் முக்கியமானது. எண்ணெயில் வீக்கத்துக்கு மெழுகு தைலம்னு ஒன்று சித்த மருந்து கல்லில் கிடைக்கும். இது வந்து வீக்கத்துக்கு நல்லா கேட்கும். சரி, சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக ஹோம் ரெமடி ஒன்று சொல்கிறேன். சோம்பு தண்ணீர், சோம்பு ரெண்டு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி இதை நாம் காலைல வெறும் வயிற்றுல ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் சாப்பிட்டா கால் வீக்கம் குறையும். அதே போல் ரெண்டு டீஸ்பூன் பார்லி அரிசி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி காலை வெறும் வயிற்றில் மூன்று நாட்கள் சாப்பிட்டா கால் வீக்கம் வடியும். இந்த கால் வீக்கம் தான் வடியும், இது வலி கேட்காது. அந்த எண்ணெய்கள் கற்பூராதி தைலம் வலி நல்லா கேட்கும். அடுத்தது நமக்கு பி டுவெல் குறைபாட்டில் இந்த மாதிரி கால் வலி வர்றது உண்டு. அது ஒன்றும் இல்லைங்க, வாழைப்பழம் சர்க்கரை உள்ளவங்க திட்டமாக சாப்பிட்ணும். மற்றவங்க கால் வலிச்சாலே பி டுவெல் குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்குது. இது மிகப்பெரிய சோர்ஸ் வந்து அனிமல் சோர்ஸ், அதாவது மாமிசங்களில் தான் அதிகமாக இருக்கும், சைவத்தில் அது குறைவு தான். ஸோ சைவத்தில் என்ன எடுத்துக்கிட்டாக்கா பெர்பெரின்ற ஒரு பழமும், பனானா நம்ம சாப்பிட்ற சாதாரண வாழைப்பழமும், மஷ்ரூம் உணவு காளான் இதில் அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் அசைவம் பிரியர்களுக்கு கல்லீரல் லிவர் சாப்பிட்லாம். ஆட்டு ஈரல், பீஃப் ஈரல், நீங்கள் வந்து பெரிய பெரிய இந்த கோழிக்கறி இருக்கு இல்லையா பிராய்லர், அதோட ஈரலில் கூட இருக்குது. ஸோ பொதுவாகவே பறவைகளோ விலங்குகளோ அதோடைய கல்லீரலில் அதிகமான பி டுவெலை தேக்கி வைக்கும். அதனால் இந்த நரம்புகள் வலி, நரம்பு இழுக்குது, கால் வந்து கொறுக்கில் பிடிக்குது, எனக்கு வந்து கால் வலி மட்டும் இல்லை நரம்பு வந்து இழுக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உணவுப் பொருளை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே வந்து வீக்கம் வலி இதெல்லாம் வந்து டாக்டர்கிட்ட கரெக்டாக கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் இது ஒரு தற்காலிகமான நிவாரணமாக உங்களுக்கு அமையும்.